கண்ணியம் நிறைந்த சகோதர பெரியோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் கிருபையால் அல்லாஹ் நம்மை இந்த காலை பொழுதை சுகத்தோடு அடைய வைத்திருக்கிறான். எப்பொழுதும் அல்லாஹ் எக்காலமும் நம்மை சுகத்தோடு ஆரோக்கியத்தோடு வைப்பானாக. நான் சொல்ல வருவது, நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளை எடுக்கிறார்கள். பல உழைப்பு, சிரமம், கஷ்டம் இதையெல்லாம் செய்து ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இவர் நினைத்த அந்த இலக்கை இவரால் அடைய முடியவில்லை என்றால், அதில் தோல்வியுற்று விடுகிறார் என்றால், அதை நினைத்து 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 மனம் வருந்தி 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 கவலைப்பட்டு மனநோயாளியாக மாறுகிறார். ஒரு கட்டத்திலே மனம் வெறுத்து அவர் தற்கொலை செய்து கொள்கிறார். பார்க்கிறோம். கேரளாவிலே ஒரு ஆய்வு ஒன்று மேற்கொள்ளப்பட்டது சமீபத்தில். என்ன ஆய்வு என்றால், தற்கொலை செய்து கொள்பவர்கள் யாராக இருக்கும், எத்துணை சதவிகிதம் எந்த மதத்தில் அதிகம் உள்ளனர் என்பதை ஆய்வு செய்கிற பொழுது ஆண் பெண் ரீதியாக ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது, ஜாதி வாரியாக ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது, மதங்கள் வாரியாக ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதிலே இந்த ஆய்வுகளை வைத்து பார்க்கும் பொழுது இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ளவர்கள் மட்டும் தற்கொலை சதவிகிதம் என்பது மிக குறைவாக இருந்ததை கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். ஏன் இஸ்லாமிய பெருமக்கள் மட்டும் தற்கொலை செய்து கொள்வதிலே மிக குறைந்த விகிதத்தில் இருக்கிறார்கள், மற்றவர்களெல்லாம் அதிகமான சதவிகிதத்தில் இருப்பதற்கு என்ன காரணம் என்று ஆய்வு செய்யும் பொழுது அந்த ஆய்வில் அவர்களுக்கு ஒரு உண்மை தெரிய வந்தது. இஸ்லாமிய மக்கள் விதியை நம்பக்கூடியவர்கள், அவர்கள் இறைவன் ஏற்படுத்திய விதியை நம்பக்கூடியவர்கள். நல்லது நடந்தாலும் இறைவனின் நாட்டம் என்பர், தீயது நடந்தாலும் துன்பம் நடந்தாலும் இறைவனின் நாட்டம் என்று கூறி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு அவர்கள் சென்று விடுவார்கள். அதனால் அவர்கள் அது சம்பந்தமான விஷயத்தில் கவலை கொள்வதில்லை. எல்லாம் வல்ல அல்லாஹும் திருமறையில் பேசுகிறான், அல்லாஹ் உங்களுக்கு ஒன்றை கொடுக்கிறான் என்றால் அதன் மீது நீங்கள் அதிகம் மகிழ வேண்டாம். அதேபோல உங்களை விட்டு தவறிப்போன ஒன்றின் மீது நீங்கள் அதிக துக்கப்பட வேண்டாம் என்று பேசுகிறான். அப்போ இதுதான் விதி. கொடுத்ததும் அல்லாஹ், எடுத்ததும் அல்லாஹ். ஆனால் இன்ன பிற மக்களிடத்திலே விதியை நம்புதல் என்பது இல்லையே. தன்னுடைய உழைப்பை, தன்னுடைய அதிகாரத்தை, தன்னுடைய படிப்பை, தன்னுடைய பட்டத்தை, தன்னுடைய செல்வத்தின் மீது அவர்கள் அதீத நம்பிக்கை வைத்திருக்கும் காரணத்தினால் ஒரு கட்டத்தில் அந்த படிப்போ அந்த செல்வமோ அவர்களிடமிருந்து செல்லும் பொழுது அவர்கள் துக்கப்படுகிறார்கள், கவலைப்படுகிறார்கள், இறுதியில் தற்கொலைக்கு சென்று விடுகிறார்கள். ஆனால் ஈமான் கொண்டோருக்கு இத்தகைய நிலை ஏற்படுவதில்லை. எனவே இறைவன் வகுத்த விதிப்படித்தான் அனைத்தும் நடக்கும் என்று நாம் உறுதி கொள்ளும் பொழுது எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் உதவியும் கிடைக்கிறது, மனமும் நிம்மதி பெறுகிறது. அல்லாஹ் நம்மை மன நிம்மதி உடையவர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.